ஒப்பந்த செவிலியர்களின் உழைப்பை தமிழக அரசு சுரண்டுவதாக உச்சநீதிமன்றம் காட்டம். ஊதியம் கொடுக்க வேண்டியது அரசின் பொறுப்பு என கருத்து. பாமக தலைவராக அன்புமணி ராமதாசை அங்கீகரித்தது தேர்தல் ஆணையம். வெடி வெடித்தும் இனிப்பு வழங்கியும் பாமகவினர் கொண்டாட்டம். அன்புமணி தலைமையிலேயே பாமக இயங்குவதாக வழக்குரைஞர் பாலு விளக்கம். குழப்பங்கள் அனைத்தும் தீர்ந்துவிட்டதாக திட்டவட்டம். வனப்பகுதியை ஒட்டிய நிலங்களை நிபந்தனை பட்டாவாக மாற்ற எதிர்ப்பு தெரிவித்து அந்தியூர் வட்டாட்சியர் அலுவலகத்தை பொதுமக்கள் முற்றுகை. நிதி நிறுவன மோசடி வழக்கில் தேவநாதனுக்கு நிபந்தனைகளுடன் பிணை. மீறினால் சிறை செல்ல நேரிடுமென உயர்நீதிமன்றம் எச்சரிக்கை. ஆண்டிப்பட்டி அருகே சிமிட்டி தூண் விழுந்து வீட்டின் முன் விளையாடிக் கொண்டிருந்த நான்கு வயது சிறுமி பரிதாபமாக உயிரிழப்பு. சென்னையை அடுத்த பூந்தமல்லியில் புதர் மண்டி கிடக்கும் பூங்காவை சீரமைத்து பயன்பாட்டுக்கு கொண்டு வருமாறு பொதுமக்கள் கோரிக்கை. சேலம் மாவட்டம் எடப்பாடி நஞ்சுண்டேஸ்வரர் கோவிலில் நடைபெற்ற அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வீதி உலாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு. புதுச்சேரியில் சாலையோரம் நின்றிருந்த மகிழுந்திலிருந்து அழுகிய நிலையில் ஆண் சடலம் மீட்பு. காவல்துறையினர் விசாரணை. ஆசிய கோப்பை போட்டி வெற்றிக்கு பின் இந்திய வீரர்கள் கை குலுக்காமல் சென்றது குறித்து ஆசிய மட்டைப்பந்து வாரியத்திடம் பாகிஸ்தான் புகார்.